Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவார்த்தை பதினான்கு. இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. மேகமே, மகிமையின் மேகமாய் எங்கள் மத்தியில் வருகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் துதிக்கும் போது எங்களோடு அசைவாடுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களோடு பேசுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நடக்கும் பாதைகளை திடப்படுத்துகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மழையை பொழிகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நாளை கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கு உரியது என்றீர். ஆம் தகப்பனே, சிறு பிள்ளைகள் ஆண்டவரே, உம் பாதத்தில் வர நீர் எவ்வளவு ஆவலாய் இருந்தீர். ஆனால் இந்த நாட்களில் கூட இந்த பிள்ளைகள் எல்லாம் அப்பா செல்போனினாலும் வாட்ஸ்அப்பினாலும் பலவிதமான தீய பழக்க வழக்கங்களினாலும் மூழ்கி இருக்கிறார்கள் தகப்பனே. ஆம் தகப்பனே, அப்பா அந்த ஃபோன் மூலமும் இன்டர்நெட் மூலமும் அவருடைய வாழ்க்கையெல்லாம் தொலைந்து கொண்டிருக்கு தகப்பனே. எதை பற்றி அவர்கள் செல்கிறார்கள் என்று அவர்களுக்கே அறியாத சூழ்நிலையில் தவிக்கிறார்கள் தகப்பனே. உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா, இந்த பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா, உம்முடைய பிள்ளைகளப்பா, அவர்களை மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. செல்போன் மோகத்தை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா அதில் வர காரியங்களை எல்லாம் நீ மாற்றி போடப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எத்தனையோ பிள்ளைகளப்பா, சிறு பிள்ளைகள் முதல் வாலிப பிள்ளைகள் வரை அப்பா வழி தவறி போகிறார்கள் தகப்பனே. அதை பார்க்கும்போது அவர்களில் எண்ணமெல்லாம் தவறான சிந்தனைகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்க தகப்பனே. இதனால் பெற்றோர்களுடைய பேச்சுக்கு கீழ்ப்படிவதில்லை, பெரியவர்கள் சொல்லும்போது அதை கேட்பதில்லை அப்பா, மறுக்கிறார்கள் தகப்பனே. அப்பா நீர் எவ்வாறு கடவுளுக்கும் மனிதருக்கும் கீழ்ப்படிந்து வாழ்ந்தீரோ அதுபோல இந்த பிள்ளைகள் இந்த நாட்களில் கடவுளுக்கும் மனிதருக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. அந்த செல்போன் மோகத்திலிருந்து அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்கப்பா. நலமானதை கற்றுக்கொள்ளக்கூடிய ஞானத்தையும் அறிவை கொடுங்கப்பா. சாலமோனுக்கு கொடுத்த அந்த ஞானத்தை கொடுத்து அந்த பிள்ளைகள் தெளிவோடு வாழ வளர கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறப்பா. அந்த இரவு பொழுதப்பா அந்த பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவர் அந்த பிள்ளைகளிடத்துல சென்று அப்பா அந்த பிள்ளைகள் நல்ல வழியில் நடக்க அவர்களுக்கு உறுதுணையாய் இருக்க வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. அவர்கள் எதிர்காலம் ஆண்டவரே உம்முடைய கையில் ஒப்படைக்கப்படுகிறது தகப்பனே. இந்த பிள்ளைகளுக்காக இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இந்த ஜெபத்தை அப்பா கூடி ஜெபிக்க நீ கிருபை தர வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. இந்த வேண்டுதலை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.